வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இனி பிஹெச்டி படிக்க நான்கு ஆண்டு கால இளங்கலை பட்டம் பெற்றால் போதும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் ஜெகதீஷ் குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். சவுக்கு சங்கர் அவர்கள் செப்டம்பர் மாதத்தில் சவுக்கு என்ற பெயரில் புதிய அமைப்பை தொடங்க இருப்பதாக அவரது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கோடை விடுமுறை மற்றும் அரசு பொது விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் நடைபெற்று வந்த செஸ் தொடரில் அபார வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ள குகேஷ் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கேரளாவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் நாளை பிரச்சாரம் ஓய்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மக்களவைத் தொகுதி எம்பியாக பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லும் பக்தர்கள் அனைவரும் முழு உடல் பரிசோதனை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று வனத்துறை தெரிவித்துள்ளது. முகவரியில் இல்லாவிட்டால் அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லாமல் போகலாம் என்றும் வாக்காளர் பெயர் விடுபட்டது தொடர்பாக கேஸ் பை கேஸ் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். கொடநாடு வழக்கு விசாரணை இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் முப்பத்தி நான்காவது முறையாக வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் என்று நடிகர் விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவில் நடைபெற்ற செஸ் போட்டியில் வெற்றி பெற்ற குகேஷ் அவர்களுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். மாநகர பேருந்தில் விருப்பம் போல் பயணிப்பதற்கான ஆயிரம் ரூபாய் பயண அட்டை மற்றும் இதர சலுகை அட்டைக்கு இன்று வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூர்தர்ஷனின் லோகோவை காவி நிறத்திற்கு மாற்றியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாட்டின் நேரடி வரி வசூல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் பத்தொன்பது லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வானவர்களில் முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கி வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும் இ பி எஃப் ஓ பதினைந்து லட்சம் நிகர உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமியொட்டி திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்தில் ஆண்களை விட பெண்கள் அதிக வாக்களித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சென்னை பல்கலைக்கழகம் சார்பில் இலவச கல்வித் திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீருக்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு ஆயிரத்தி ஐநூறு கனஅடியிலிருந்து ஆயிரத்தி இருநூறு கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
ஆந்திராவில் வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நகரி தொகுதியில் அமைச்சரும் நடிகையுமான ரோஜா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். பூந்தமல்லி புறவழிச்சாலையில் இருந்து பரந்தூர் விமான நிலையம் வரை மெட்ரோ ரயில் இணைப்புக்கான திட்டம் இன்னும் ஓராண்டிற்குள் உறுதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு தொகுதியில் உட்பட்ட காஞ்சிக்கோட்டில் பாஜக சார்பில் நடந்த ரோட் ஷோவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.